வணக்கம் friends, welcome to JC Builders. Virudhunagarலேருந்து Sathyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சதுரடி என்றால் எவ்வளவு என்பதை குறித்து இந்த வீடியோவில் கேட்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வீடு கட்டுறவங்க கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா சதுரடி கண்டிப்பாக தெரியணும். அப்போ தானே வந்து நம்ம எத்தனை சதுரடி வீடு கட்டுறோம் அப்படிங்கிற ஒரு ஐடியா நமக்கு கிடைக்கும். இப்போ பொதுவாக வந்து சதுரடி அப்படின்னாவே ஒரு அடி உயரம் ஒரு அடி அகலம், அதாவது 1க்கு 1 சமசதுரம் தான் ஒரு சதுரடி. அப்போ 100 சதுரடினா 10 அடி நீளம் 10 அடி அகலம், 10க்கு 10 சமசதுரம் தான் 100 சதுரடி. அப்போ 1000 சதுரடினா நீங்கள் வந்து இப்போ ஒரு 40 அடி நீளம் 25 அடி அகலம், 40 × 25 1000 சதுரடி. இப்படி தான் வந்து நம்ம சதுரடியை கணக்கு பண்ணுறது. இப்போ 20 அடி நீளம் 20 அடி அகலம் இருக்குது, அப்போ அது வந்து 400 சதுரடி. இப்படி தான் நம்ம கணக்கு பண்ணணும். கண்டிப்பாக வந்து நம்ம வீடு கட்டுறவங்க வந்து எத்தனை சதுரடி வீடு கட்டுறவங்கிறது கண்டிப்பாக கணக்கு தெரிஞ்சே ஆகணும். அது தெரியாமல் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் கூட இருக்கலாம். ஒவ்வொரு ஊர்லேயும் சதுரடிகள் வந்து சென்டு கணக்கு குழி கணக்குகள் வித்தியாசப்படும். இப்போ விருதுநகரை பொறுத்தவரையில் 3 குழி வந்து ஒரு செண்டு, 3 குழி வந்து ஒரு செண்டு. அப்போ ஒரு குழிங்கிறது வந்து 144 சதுரடி சொல்லுவாங்க. 12க்கு 12 தான் ஒரு குழி, 144 சதுரடி. சரி, அது இருக்கட்டும். அப்போ இதே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த ஊரில் போகும்போது அங்கே வந்து சிவகாசிக்கு போனீங்க அப்படின்னா அங்கே வந்து சதுரடி கணக்கு போடுவாங்க. இடத்துக்கு குழி கணக்கு போட மாட்டாங்க, சதுரடி கணக்கு போடுவாங்க. 1க்கு 1 ஒரு சதுரடி தான் வந்து இவ்வளோ ரூபான்னு சொல்லி சொல்லுவாங்க. அங்கே வந்து அப்படி கணக்கு போடும். அப்போ இது நிறையா மாறுபடும். ஆனால் இந்த சதுரடி வந்து மாறுபடாது. பொதுவாக 1க்கு 1 வந்து ஒரு சதுரடி, 10க்கு 10னா 100 சதுரடி, 40க்கு 25 அப்படின்னா 1000 சதுரடி. இப்போ நம்ம வீடு கட்டுறோம், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பிளாட்டு இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். 16க்கு 10 கட்டுறீங்கன்னா 160 சதுரடி, 20க்கு 10 கட்டுறீங்கன்னா 200 சதுரடி. இப்படி தான் நமக்கு தெரியும். இந்த சதுரடி கணக்கு வச்சு தான் எத்தனை ரூம் உள்ளே அமைக்கலாம், அதுக்கடுத்தாப்புல எவ்வளவு பட்ஜெட் வரும், இத்தனை சதுரடிக்கு எவ்வளோ பட்ஜெட் வரும், எவ்வளோ கூலி வரும், எவ்வளோ மெட்டீரியல் எவ்வளோ வரும் அப்படிங்கிறத நம்ம கால்குலேட் பண்ண முடியும். ஏன்னா சதுரடி கண்டிப்பாக தெரிஞ்சே ஆகணும். அதனால் யாராக இருந்தாலும் கவனமாக நோட் பண்ணிக்கோங்க. 10 அடி நீளம் 10 அடி அகலம், இது வந்து 100 சதுரடின்னு சொல்லுவாங்க. இப்போ லேபர் கான்ட்ராக்டு இல்லை டோட்டல் கான்ட்ராக்ட் அப்படி நீங்கள் விடுறீங்க அப்படின்னா அவங்க வந்து முதல்ல இடத்த அளந்து இடத்த வந்து காலி இடமெல்லாம் கழிச்சிட்டு உங்கள் பில்டிங் வந்து 1000 சதுரடி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை நீங்கள் மொத்த கான்ட்ராக்டாக கொடுக்குறதா இருந்தால் 1000 சதுரடினா அதுக்கு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு என்ன ரேட்டோ அதுக்கு வந்து நம்ம கொடுத்துடலாம். இல்லை நம்ம லேபர் கான்ட்ராக்டை கொடுத்தாலுமே அவங்களும் அளந்து இத்தனை சதுரடி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக நம்மள சதுரடி தெரிஞ்சே ஆகணும். ஒரு சிலருக்கு வந்து தெரியாது. அதனால் வந்து உங்களுக்காக தான் அந்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். அதனால் பொதுவான கருத்து, 1க்கு 1 அடி நீளம் 1 அடி அகலம் தான் வந்து ஒரு சதுரடி. இப்போ நீங்கள் டைல்ஸ் பாருங்கள், 2க்கு 2 டைல்ஸ் பார்த்துப்போம். 2க்கு 2 டைல்ஸு அது வந்து 4 சதுரடி. ஒரு டைல்ஸ் வந்து 4 சதுரடி வருது. அப்படி தான் நம்ம கால்குலேட் பண்ணணும். எந்த ஒரு ரூம் எடுத்தாலுமே சதுரடி கணக்கு தான் இப்போ போடுறோம். 10க்கு 10 ஹாலு, அப்போ அது ஒரு 100 சதுரடி நம்ம கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்ட்டு. ஹாலு 16க்கு 10, பெட்ரூம் 10க்கு 10, கிச்சன் 6க்கு 8. அப்போ அதை சொல்லும்போதே நமக்கு தெரிஞ்சுவோம், எங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும். 6க்கு 8னா அதில் வந்து என்னென்ன அமைக்கலாம்னு தெரியும். 10க்கு 10னா அதில் என்னென்ன இருக்கும், சரியாக போகுமா இல்லை சின்னதாக பெருசாக அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். 16க்கு 10 ஹாலுங்கிறதும் 26க்கு 10 ஹால் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். அதில் என்னென்ன மெட்டீரியல் வைக்கலாம், எவ்வளோ இடம் கிடைக்கும் என்பது வந்து எங்களுக்கு தெரியும். ஆனால் உங்களுக்கு தெரியாது. அப்போ நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இருக்கிற வீடை கூடவே வந்து இப்போதைக்கு நீங்கள் இருக்கிற வீடு, ஒருவேளை வீடு கட்டியிருந்தாலும் சரி, வீடு கட்ட போனாலும் சரி, இருக்கிற வீடவே நீங்கள் அளந்து கூட பாருங்கள். 5 மீட்டர் டேப் ஆனாலும் சரி, இல்லை நீங்கள் டெய்லரிங் டேப் இருக்கு பாருங்கள், 5 அடி டேப்பில் கூட நீங்கள் அளந்து நீளம் அகலத்தை அளந்து பாருங்கள். அளந்து பார்த்தீங்கன்னா எத்தனை சதுரடி ரூமு இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதை வச்சு நீங்கள் அடுத்து கட்ட போகிற வீடு வந்து இதே அளவு போதுமா, இதை விட கொஞ்சம் பெருசாக வேணுமா அப்படிங்கிறத பிளான் பண்ணிக்கலாம். இதே போல் ஒவ்வொரு ரூமையுமே நம்ம பார்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே ஒரு கனவு இல்லை மைண்ட் செட்டில் வச்சுருப்போம், நம்ம இருக்கிறத விட கொஞ்சம் பெருசாக வேணும், என்னென்னலாம் வேணும் அப்படின்ட்டு ஏற்கனவே நமக்கு மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கும். அதனால் புதுசாக வீடு கட்ட போகிற நீங்கள் இப்போதைக்கு இருக்கிற வீடவே பாருங்கள். அதில் என்னென்ன ரூம் இருக்குது, அதை விட எவ்வளவு எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்கிறத பார்த்து கால்குலேட் பண்ணிக்கோங்க. அதனால் சதுரடி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இந்த வீடியோவில் வேறு எதுவும் சதுரடியை குறித்து டவுட் இருந்துச்சுன்னா விளக்க நான் தயாராக இருக்கிறேன். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய சேனலை வந்து தினமும் கட்டுமானம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் தினந்தோறும் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். புதிய புதிய தகவல்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறோம். டெய்லி அப்டேட் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத சொல்கிறோம். கொத்தனார் அடிப்படை பயிற்சி இலவசமாக சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்களும் பங்கு பெறுங்கள். ஓகே, வேறு எதுவும் டவுட்னா போட்டுவிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.